நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீம் கீழே வாங்கப்பட்ட நிறைய பெட்டிஷன்ஸ் வந்து சிவகங்கா பக்கத்தில் வைகை ரிவர்ல வந்து அது ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கிறது அந்த விஷுவல்ஸை நம்ம பார்த்தோம். சைன் சீல் பண்ண அந்த பெட்டிஷன்ஸ் வந்து இப்படி ஃப்ளோட் ஆகாத நீங்க எப்படி பாக்குறீங்க sir?
மிதந்து கொண்டிருப்பது வெறும் மனுக்கள் அல்ல, மிதந்து கொண்டிருப்பது தமிழக மக்களுடைய வேட்கை, தமிழக சாதாரண மக்களுடைய அவர்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் ஆற்றிலே தூக்கி வீசி எறிந்து மிதக்க விட்டிருக்கிறீர்கள் அல்லவா? முழுகப் போவது அந்த பேப்பர்கள் அல்ல, அந்த காகிதங்கள் அல்ல. முழுகப் போவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம், திராவிட மாடல் அரசு, திமுக இதே போல ஆற்றிலே முழுகப் போகிறது என்பதை குறிப்பதற்குத்தான் இதை வீசியிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க தமிழக மக்களை ஏமாற்றி மோசடி செய்திருக்கக்கூடிய, நம்பிக்கை துரோகம் செய்திருக்கக்கூடிய ஒரு செயல். நம்பிக்கை வைத்த நம்பிக்கை வைத்து முதல்வரிடம் கொடுத்த மனுக்களை நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார் முதல்வர். தமிழக மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார், முதுகிலே குத்தி இருக்கிறார், நம்பிக்கை மோசடி செய்திருக்கிறார் என்றுதான் நான் சொல்வேன்.
சார், ஒன் மோர் கொஸ்டின் வந்து இப்போ முதல்வர் வந்து வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு, நிறைய முதலீடுகளை ஈர்ப்பார் அப்படின்னு இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் கூட ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. நேற்று கூட தமிழ்நாடு எப்படி வந்து மற்ற மாநிலங்களை விட முன்னாடி போயிட்டு இருக்கு, இண்டஸ்ட்ரியல் ஃப்ரண்ட்ல எந்த அளவுக்கு க்ரோத் இருக்கு, டிஸ்பைட் வந்து மத்திய அரசு வந்து நமக்கு எதுவுமே தராம நம்ம இந்த இது வந்து நம்ம இதை அச்சீவ் பண்ணியிருக்கோன்ற மாதிரி முதல்வர் அவருடைய ட்வீட்ல கூட போட்டிருந்தாரு. அதை நீங்க எப்படி பாருங்க?
துறைமுகம் விரிவாக்கம் என்பது யார் கொடுத்தது? மத்திய அரசு. தூத்துக்குடியில துறைமுக விரிவாக்கத்தை மத்திய அரசு கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் பெருமையாக சொல்லிக் கொள்கிறீர்களே, தூத்துக்குடியிலே நான் செய்தேன் என்று. எவ்வளவு பெரிய ஒரு விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்து கொடுத்திருக்கிறது மத்திய அரசு. செய்தது மாநில அரசா மத்திய அரசா? தேசிய நெடுஞ்சாலையை தூத்துக்குடி வரைக்கும் போட்டது யாரு? தனுஷ்கோடி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தது யாரு? சரி, அதை விடுங்கள். ஆனால் நேற்றைய தினம் வெளிவந்த ஒரு அறிக்கையின்படி முதலமைச்சர் மார்தட்டி சொல்லிக் கொள்கிறார், வழக்கம் போலவே தமிழகத்துல தொழில் நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான் என்று சொல்லுகிறார். ஆனால் அதே அறிக்கையில வேறொரு விஷயத்தை குறிப்பிட குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் அதை முதல்வர் மறைத்து விட்டாரா மறந்து விட்டாரான்னு தெரியல. முதலமைச்சர் தெரிந்து கொள்ள வேண்டும். இண்டஸ்ட்ரியல் அவுட்புட், அதாவது உற்பத்தி என்னம்மா எவ்வளவு உற்பத்தி ஆகியிருக்கிறது என்கிற கணக்கில் பார்த்தீர்கள் என்றால் மகாராஷ்டிரா, குஜராத் தான் முன்னணியில் இருக்கிறது, தமிழகம் பின்தங்கி இருக்கிறது. இண்டஸ்ட்ரியல் அவுட்புட் உங்களிடம் இல்லை என்பதை மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது அந்த அறிக்கை. ஆகையால் நீங்கள் வழக்கம் போலவே நாங்கள் தான் கல்வியில் முதலிடம் என்று சொன்னால் உங்களிடத்திலே அந்த கல்வி தரம் இல்லை என்பதை மிக தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம். சுகாதாரத்துறையில நாங்கள் தான் முதலிடம் என்று சொன்னால் கூட மருத்துவ அந்த சிகிச்சையில நீங்கள் சரியாக இல்லை என்பதை நாம் தெளிவாக சொல்லி வருகிறோம். இப்படி கட்டமைப்புகளை ஏற்படுத்திவிட்டு அதை முறையாக பயன்படுத்தாமல் இருப்பது இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய தோல்வி. இண்டஸ்ட்ரீஸ்ல நம்பர் ஒன்னா நீங்க இருக்கலாம், தமிழ்நாடு இருக்கலாம், ஆனால் இண்டஸ்ட்ரீஸ் அவுட்புட்டில் தமிழ்நாடு பின்தங்கி இருக்கிறது என்ற உண்மையை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதற்காக உழைக்க வேண்டும். லஞ்சம் ஊழலை குறைத்தால் மட்டும்தான் தமிழகம் எதிர்காலத்தில் மேலும் வளர முடியும். இல்லை என்று சொன்னால் முதலீடும் வராது, இருக்கிற தொழிற்சாலைகள் காணாமல் போகும். இதை முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும்.